60 ஆண்டுகள் செய்யாத ஒரு மிகப்பெரிய சாதனையை பாஜக அரசு 10 ஆண்டு காலம் செய்து உள்ளது என்று இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் பட்டித்திட்டெல்லாம் சொல்லுகின்றார்.
பாஜக தலைவர்கள் மீதும் பாஜக ஆளும் மாநில அரசு மீதும் பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு மூலியமா அந்த ஏஐ டெக்னாலஜி மூலியமா வந்துட்டு ஒரு வீடியோலாம் வந்துட்டு பரவப்பட்டிருக்குது. இது பிரதமர் மோடி அவர்களும் வந்துட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு, காங்கிரஸ் கட்சி அப்படி இழிவான செயல்களை செய்யறாங்க அப்படின்ட்டு.
காங்கிரஸ் கட்சி இவ்வளவு மோசமான நிலைப்பாடை கையாளக்கூடிய காரணம், எப்படியாவது அவங்க ஆட்சிக்கு வரணும். இந்த முறை வராட்டா எப்படியுமே இல்லை. காங்கிரஸ் கட்சிக்கு இந்தியாவில் உள்ள மக்கள் சவப்பெட்டியை தயார் செய்து விட்டார்கள். பாலிவுட் நடிகர்கள் நடிகைகள் பிஜேபி அரசை பற்றி கேவலமாக பேசுவது போலையும் பொய்யான ஒரிஜினல் சவுண்டு மாதிரி செட்டப் பண்ணி ஒரு மாஃபிங் ரெடி பண்ணி நிறைய ஆடியோக்களையும் நிறைய வீடியோக்களையும் காங்கிரஸ் கட்சி வெளியிட்டு இருக்குது. ஸோ இந்த வெளியிடுவதனால் பாஜகவுக்கு செல்வாக்கு குறையும் என்பது காங்கிரஸுடைய மனநிலை. அந்த பொய்யான ஒரு பிரச்சாரத்தை முறியடிக்க தான் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் மக்களிடையே தன்னிலை விளக்கம் கூறுகின்றார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் mkstalin அவர்கள் என்ன சொன்னார்? நாங்கள் வட இந்தியாவில் தான் பிரச்சாரம் பண்ண போகிறோம்னு சொன்னார். வட இந்தியாவில் பிரச்சாரம் பண்ண போவோம்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் ஏன் கேரளா போகல? அங்கே கம்யூனிஸ்ட் தனியாக நிற்கிது, காங்கிரஸ் தனியாக நிற்கிது, யாருக்கு நீங்கள் பிரச்சாரம் பண்ணுவீங்க என்ன வட இந்தியாவில் போகலான்னு சொன்னாங்க. இதுக்கு மேலே என்ன வீக்னஸ் தேவை? ஆகவே காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பல மாநில அரசுகளை டிஸ்மிஸ் செய்வார்கள், மிரட்டப்படுவார்கள், மிக மோசமான நிலைப்பாடு வந்துவிடக்கூடாது என்பது 90 முறை இவர்கள் சுதந்திரம் கிடைத்திலிருந்து 2012 ஆட்சி பல மாநில ஆட்சிகளை டிஸ்மிஸ் செய்துள்ளார்கள். இந்த நிலைப்பாடு இந்தியாவில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் இந்தியாவுடைய முன்னாள் பொருளாதார வல்லுநர்கள் கூட மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். நம் முதல்வர் அவர்கள், மகன் உதயநிதி அவர்கள்லாம் முழுக்க முழுக்க நாத்திக சிந்தனையாக இருந்து ஹிந்து மத துவம்சம் செய்து சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக அந்த சிறுபான்மை மக்களுக்கு எவ்வளோ சோப்புலாம் போடணுமோ அவங்கள மனசை குளிர்பாட்டி பண்ணுறாங்க. பெரும்பான்மை மக்களுடைய பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, சிறுபான்மை மக்களுடைய பண்டிகைக்கு அந்த அவங்களுடைய ஆவின் நிறுவனத்தில் வாழ்த்து சொல்லுவாங்க. அப்போ நாடு எங்கேயோ காங்கிரஸ் கட்சி ஐஎன்டிஏ கூட்டணிகள் திசை மாற்றி பயணம் செய்யக்கூடிய நிலைமையும் நாட்டு மக்களையும் தப்பான வழிக்கு கொண்டு செல்வதற்காக ஆயத்தமாக்கி உள்ளார்கள். அந்த ஆயத்தமாக்கிய நிலைப்பாடுகளை பாஜக முறியடித்து உள்ளது.
Tnnews24 digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு VS Raman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாஜகவின் 10 ஆண்டு காலம் வந்து ஆட்சி வந்து சரிந்து விட்டதாக வந்துட்டு செல்வ பெருந்தகை, தமிழ்நாட்டை சேர்ந்த காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வந்து ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. உங்க கருத்து என்ன சார்?
ஒரு கட்சியாக இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு கட்சியாக இருந்தால் பரவாயில்ல, மூணு கட்சியாக இருந்தால் பரவாயில்ல, அவர் என்ன ஆசையோ அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே என்பது பல கட்சிகளை சென்று காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தையே உடைச்சி அவ்வளோலாம் இது பண்ணவர். இன்றைக்கி காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்து அவர் தமிழ்நாட்டு தலைவராக இருந்து சொன்னால அதோடைய கருத்துக்கள் வந்து 60 ஆண்டுகள் செய்யாத ஒரு மிகப்பெரிய சாதனையை பாஜக அரசு 10 ஆண்டு காலம் செய்து உள்ளது என்று இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் பட்டித்துட்டெல்லாம் சொல்லுகின்றார். எப்படியாவது இந்த தேர்தலில் வரணும் என்று எழுதாத பக்கம் வாசிக்கின்றது காங்கிரஸ் கட்சி. அந்த எழுதாத பக்கம் வாசிப்பதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகையும் வாசித்துக் கொண்டிருக்கின்றார். ஆக அது வாசிப்பாகவே இருக்கட்டும். ஆகவே மீண்டும் மூன்றாவது முறையாக பாஜக வரப்போகின்றது என்பதை மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். இதை பொறுத்து கொள்ளாமல் இந்தியாவில் உள்ள பல காங்கிரஸ் கட்சிகள் பிதட்டுகின்றார்கள். அந்த பிதட்டல் ஒரு பிதட்டலாக தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை சொல்கிறார் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
தொடர்ந்து இந்த மாதிரி 10 ஆண்டு கால ஆட்சியில எதற்காக இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வைக்கிறார் சார்? எதிர்கட்சின்றதை நிரூபிக்கிறதுக்காகவா இல்லை எதற்காக?
அதாவது இது தேர்தல் நேரம். தேர்தல் விழாவில் ஒரு ஊரில் கொடை நடக்குது, ஊரில் ஃபங்க்ஷன் நடக்குன்னா அந்த கொடை நடக்கும்போது பாருங்க, பொம்மலாட்டம் பண்ண பொம்மை விற்கிறவங்க வருவாங்க. அப்புறம் ஆட்டை சுற்றி இந்த சர்க்கஸ் இதில் வருவாங்க. அப்புறம் வந்து இந்த மூங்கில் இதில் வந்து பொம்மையை செய்து அந்த மிட்டாய் பொம்மை மிட்டாய் ஜவு மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. அந்த மிட்டாயெல்லாம் செய்ய வருவாங்க. அந்த மிட்டாயை வந்து பெல்ட்டு மாதிரி ஸ்வீட்கார்ன் பப்கார்ன் மாதிரி வந்து வாட்ச் மாதிரிலாம் கட்டி கொண்டு போவாங்க. அப்போ ஒவ்வொரு வியாபாரிகளும் ஒவ்வொரு மாதிரி இது பண்ணுவாங்க. அப்போ நம்முடைய அந்த மாநிலத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிழமையும் ஒரு சந்தை கூடும். இப்போ நமக்கு வெள்ளிக்கிழமைன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா பல்லாவரத்தில் சந்தை கூடும். இப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு சந்தைகள் கூடுவது வழக்கம்தான். ஸோ அதே போல் தேர்தல் திருவிழா வந்தது இப்போ பார்லிமெண்ட் தேர்தல் வருகிறது. இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் மக்களுடைய வாக்குகளை இழுப்பதற்காக, மக்களுடைய வாக்குகளை தங்கள் வசம் இழுப்பதற்காக எதிர்க்கட்சிகள் ஆளுங்கட்சி மீது குறை சொல்வது இயல்பான நிலைப்பாடு தான். ஆனால் இந்த தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணியை சேர்ந்த எல்லா கட்சி தலைவர்களும் பிஜேபி தலைவர்களை வந்து மிகவும் கேவலமாக மிகவும் சித்தரித்து ஒரு மோசமான நிலைப்பாடில் அவங்க கையாளுற காரணம் என்னென்னா, நாம் வரமாட்டோம், ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வராது என்பது அவர்களுக்கே மனதில் எழுதி விட்டார்கள். இருந்தாலும் கீழே விழுந்தாலும் மீசல் மண்ணோட்டல்லை என்று சொல்லுவாங்களா கிராமத்தில். ஸோ அந்த அடிப்படையில் தான் அவங்க வந்து சாதனையை பிஜேபியுடைய சாதனையை மறைக்க வேண்டும், பிஜேபி வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற உள்கட்சி பிரச்சனைகள், அந்த கூட்டணிக்குள்ளே நேரு மாறுபட்ட கருத்துக்கள், இதெல்லாம் மறைப்பதற்காக எதையாவது ஒன்று சொல்லி வாய் புளித்ததா மாங்காய் புளித்ததா என்ற நிலைப்பாட்டை தான் காங்கிரஸ் கட்சி செயல்படுகின்றது. ஆகவே இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பொய் உரைகளையும் பொய்யான பிரச்சாரத்தையும் மக்கள் புறக்கணிப்பார்கள், பாஜகவை ஆதரிப்பார்கள் என்பது அந்த நிலைப்பாடு.
ஓகே சார், வைகோ அவர்கள் பார்த்தீங்கன்னா காவேரி மேலாண்மை ஆணையத்தில் நீர் தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சார். முதல் முறையாக திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. உங்க பார்வை என்ன சார்?
இல்லை, அது காரணம் என்னென்னா, இது சம்பந்தமாக கர்நாடக முதலமைச்சர் சீதாராமையிடம் செய்தியாளர் கேட்குறாங்க, காவேரி பிரச்சனை மேகதாது அணையெல்லாம் கட்டுறீங்களே, இது என்னங்க நிலைப்பாடுன்னு. அப்போ அவர் சிம்பிளாக சொல்லிட்டாரு, ஏங்க உங்களுக்கு அதை பற்றி கவலை, தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதை பற்றி கேட்கல, தண்ணி காவிரி தண்ணி பற்றி கேட்கல, நீங்கள் ஏன் அதில் போய் தலையிடுறீங்கன்னு கேட்குறாங்க. இப்போ என்னென்னா, கடந்த முறை பாஜக மத்தியில் ஆட்சி இருந்தது, கர்நாடக மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கும்போது இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் இருந்தது. ஸோ இன்றைக்கி தேர்தலுக்காக காங்கிரஸ் கட்சி அங்கே ஒரு நிலைப்பாடு இருந்து அங்கே மேகதாதுல அணை கட்டுவோம், தண்ணி தரமாட்டோன்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் திமுக அந்த கூட்டத்தில் தானே இருக்கிறாங்க, அவங்க சம்பந்தமாக எதுவுமே பேசலைல்ல. அப்போ ஒரு சாம்பிளுக்காக இப்போ மீன் குளத்தில் மீன் பிடிக்க போவாங்க, ஏரியிலலாம் மீனை வலையை வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டில் ஒரு கல்லை தூக்கி பத்துன்னு போடுவாங்க. இந்த கல் ஏன் போடுறாங்கன்னா, சுற்றி இருக்கிற மீனெல்லாம் இங்கே ஏதோ தீனி வந்து கிடைச்சிருக்குன்னு போட்டு அடுத்த ஒரு செகண்டு விட்டு வலையை வீசுவாங்க. ஸோ அதே போல் வந்து வைகோல் சாமி ஏற்கனவே திமுக மீது கடுமையான கோபத்தில் இருக்கார். ஏன்னா அவருடைய மகன் திருச்சியில் நிற்கிறாரு, அவர் ஜெயிக்கிறாரோ தோக்கிறாரோ அந்த அளவில் நிலைமை பரிதாபமான நிலைமையில் கட்சி இருக்குது. எந்த லட்சியத்துக்காக திமுக விட்டு வெளியே வந்தாரோ அந்த லட்சியங்கள்லாம் சொக்கு நூறாக ஆகி இன்றைக்கி திமுகவில் மெர்ஜி ஆயிடுச்சு கட்சி. ஸோ அந்த நிலைப்பாட்டில் நானும் இருக்கிறேன் என்ற நிலைப்பாட்டை காட்டுவதற்காக தான் காவேரி மேலாண்மை வாரியத்தை கண்டித்திருக்கின்றார். நீங்கள் ஏன் நீதிமன்றத்தை மதிக்கவில்லை, நீங்கள் மத்திய அரசு சொல்றது கேட்கவில்லைன்னு கொடுக்குறாரு. அவங்க தண்ணி கொடுக்க போகிறதும் கிடையாது, இவங்க தண்ணி வாங்க போகிறதும் கிடையாது. கர்நாடக அரசு தண்ணி காட்டும், இவங்க வந்து வேடிக்கை பார்த்துட்டே இருக்க போகிறாங்க. ஆகவே வைகோல் சாமி சொன்னது அவருடைய கருத்துக்களாக இருந்தாலும் அது குறித்து திமுக அரசோ திமுக காரர்களோ எந்த நடவடிக்கையும் அதை பற்றி எந்த ரீஎஃபெக்டும் ரியாக்ஷனும் அவங்க செஞ்சதும் கிடையாது. இதுதான் நிலைப்பாடு.
இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இணையத்தில் ஒரு வீடியோ வைரல் இருந்துட்டு இருக்கு சார். பாஜக தலைவர்கள் மீதும் பாஜக ஆளும் மாநில அரசு மீதும் பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு மூலியமா அந்த ஏஐ டெக்னாலஜி மூலியமா வந்துட்டு ஒரு வீடியோலாம் வந்துட்டு பரவப்பட்டிருக்குது. இது பிரதமர் மோடி அவர்களும் வந்துட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு, காங்கிரஸ் கட்சியை அப்படி இழிவான செயல்களை செய்யறாங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு கருத்து என்ன சார்?
காங்கிரஸ் கட்சி இவ்வளவு மோசமான நிலைப்பாடை கையாளக்கூடிய காரணம், எப்படியாவது அவங்க ஆட்சிக்கு வரணும். இந்த முறை வராட்டா எப்படியுமே இல்லை. காங்கிரஸ் கட்சிக்கு இந்தியாவில் உள்ள மக்கள் சவப்பெட்டியை தயார் செய்து விட்டார்கள். ஸோ இந்த சவப்பெட்டியை தயார் செய்தது காங்கிரஸுக்கும் தெரியும். ஆகவே எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக தொழில்நுட்ப வசதிகள், நவீன தொழில்நுட்ப வசதிகளும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர்கள் பேசுவது போலையும் பாரதிய ஜனதா கட்சி தலைவருடைய பாலியல் மேட்டரை சித்தரித்து எடுத்து அது ஒரு இது பண்ணுறாங்க. பாலிவுட் நடிகர்கள் நடிகைகள் பிஜேபி அரசை பற்றி கேவலமாக பேசுவது போலையும் பொய்யான ஒரிஜினல் சவுண்டு மாதிரி செட்டப் பண்ணி ஒரு மாஃபிங் ரெடி பண்ணி நிறைய ஆடியோக்களையும் நிறைய வீடியோக்களையும் காங்கிரஸ் கட்சி வெளியிட்டு இருக்குது. ஸோ இந்த வெளியிடுவதனால் பாஜகவுக்கு செல்வாக்கு குறையும் என்பது காங்கிரஸுடைய மனநிலை. அந்த பொய்யான ஒரு பிரச்சாரத்தை முறியடிக்க தான் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் மக்களிடையே தன்னிலை விளக்கம் கூறுகின்றார்.
நம்பாதீர்கள். இதெல்லாம் காங்கிரஸுடைய சதிவேலை. எவ்வளோ மோசமான ஆட்கள் இவங்க, எப்படிலாம் அதாவது சொல்லாத மேட்டர் சொன்னது என்பதும் செய்யாததை செஞ்ச என்பதும் பொய்யான ஒரு தகவலை அவங்க நிலைப்பாடு பண்ணுறாங்க. இத்தகைய சூழ்நிலைக்கு மக்கள் பலி ஆயிடக்கூடாது என்பதற்காக தான் காங்கிரஸ் கட்சி எவ்வளோ ஒரு மோசமான ஒரு அதாவது ஒரு வக்கிரமான ஒரு எண்ணங்களை கொண்டவர்களும் இந்த மாதிரி மாஃபிங் செட்டப் பண்ணி வீடியோ பிரச்சாரத்தை மேற்கொள்வாங்க. அந்த வீடியோ பிரச்சாரம் இன்னும் அவர்கள் வட இந்தியாவில் அந்த தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் அதிகமாக கையாளக்கூடியவாங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் mkstalin அவர்கள் என்ன சொன்னார்? நாங்கள் வட இந்தியாவில் தான் பிரச்சாரம் பண்ண போகிறேன்னு சொன்னார். வட இந்தியாவில் பிரச்சாரம் பண்ண போகணும்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் ஏன் கேரளா போகல? அங்கே கம்யூனிஸ்ட் தனியாக நிற்கிது, காங்கிரஸ் தனியாக நிற்கிது, யாருக்கு நீங்கள் பிரச்சாரம் பண்ணுவீங்க என்ன வட இந்தியாவில் போகலான்னு சொன்னாங்க. வட இந்தியாவில் உள்ள இவங்க இந்த ஐஎன்டி கூட்டணியில் உள்ள எந்த தலைவரும் ஐயா நீங்கள் வேண்டே வேண்டாம், வராதிங்க, நாங்கள் ஏதோ உள்ள ஓட்டும், ஏன்னா சனாதனம் எதிர்ப்பு வட இந்தியாவில் அதிகமாக இருக்குது.
பாஜக
இந்த பிரச்சனையே மிகப்பெரிய பிரச்சனை வர்றது காரணமே சனாதன எதிர்ப்பான மேட்டர் வட இந்தியாவில் கொழுந்து விட்டதுனால நீங்கள் பிரச்சாரம் பண்ண வந்து அது திரும்பவும் விஸ்வரூபம் ஆகி உள்ள ஓட்டும் எங்களுக்கு போயிடக்கூடாது என்பதற்காக தான் அவர் வட இந்தியாவில் பிரச்சாரம் செய்வதை தள்ளி வைத்து விட்டார் என்பது நிலைப்பாடு. ஸோ என்னதான் இவர்கள் நவீன யுக்தியை வைத்து கடைபிடித்து பாஜகவினுடைய இமேஜை டேமேஜ் செய்தாலும் மக்கள் இதை நம்ப போவதில்லை என்று பதிவு.
காங்கிரஸ் கட்சி என்றாலே வந்துட்டு ஊழல் கட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜேபி நட்டா அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. உங்க பார்வை என்ன சார்?
நாடு இருந்தது, ஏடு இருந்தது. 47லேருந்து இன்று 2014 வரைக்கும் அவர்கள் வந்து தங்கள் சுயநலனுக்காகவும், இன்றைக்கி 10 ஆண்டு காலம் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா சோனியா காந்தி அவர்கள் தான் ரோபோ ஆக்டிங் பிரதமராகவும், பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் ஒரு ரோபோ ஆக்டிங் தான் இருந்தார் தவிர்த்து அவருடைய இண்டிவிஜுவலாக எதுவுமே அவரால் செய்ய முடியல. பல வீடியோ படங்களும் இருக்குது வந்து. ஸோ அந்த அடிப்படையில் உள்ள இது பார்த்திங்கன்னா மன்மோகன் சிங்கால் வந்து செயல்படுத்த முடியலை. அதனால தான் அந்த பிரச்சனைகள் வருது. அதுதான் நீங்கள் மக்கள் அதை யோசிக்கணும் என்பது பார்க்கணும்.
இந்தியா கூட்டணியில பார்த்தீங்கன்னா யாருமே இது வரைக்கும் பிரதமர் வேட்பாளராக வந்து அறிவிக்கல. ஆனா கூட்டணிக்குள்ள என்ன பேசுறாங்கன்னா ஆண்டுக்கு ஒரு பிரதமர் நாங்க வந்து அறிவிப்போம் அப்படின்னு ஒரு பேச்சு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து கிண்டல் அடிச்சு பேசியிருக்காங்க. உங்க கருத்து என்ன சார்?
இல்லை, அதாவது இந்த தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஐஎன்டிஏ கூட்டணி ஒருங்கிணைப்பாளராக மல்லிகார்ஜுன கார்கே பண்ணாங்கல்ல, பெங்களூரில் கூட்டம் போட்டாங்க. அப்புறம் காங்கிரஸ் தலைவராக எடுத்து அப்புறம் ஒருங்கிணைப்பாளர் ஆள் என்று அப்போதே அவங்களுக்குள்ள ஒரு இது என்னென்னா, நம்ம ஆண்டுக்கு ஒரு முறை இது பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது ஐஎன்டி கூட்டணியில் முதல் முதல்ல பிரதமர் யாருன்னா ஸ்டாலின், அடுத்து ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவால், அடுத்து மேற்கு வங்க மம்தா பானர்ஜி, அப்புறம் லாலு பிரசாத் யாதவ், இப்படி தான் வருவாங்க. இவங்கெல்லாம் யார் சொல்லுங்கள்? எல்லாமே ஊழலில் சிக்கி குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் நடத்தை பல நூற்றுக்கணக்கான வழக்குகளை சிக்கி வழக்குகளிலிருந்து தப்பிக்கிறதுக்காக எப்படியாவது ஆட்சியில் வரணும் அவங்க நினைக்கிறாங்க. இப்போ பாஜகவில் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர்கள் மீது ஏடி வழக்கு இருந்தாலும் வழக்கை யாருக்கும் வாபஸ் பண்ணலை, எல்லா வழக்கும் நிலுவையில் உள்ளது. ஆனால் ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஊழல் வழக்கு உள்ளது. ஊழலிருந்து தப்பிக்கிறதுக்காக இவர்கள் நாடகம் நடத்துகின்றார்கள் என்பது நிலைப்பாடு.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிரதமர் வந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 90 முறை இது வரைக்கும் வந்துட்டு ஆட்சியை வந்துட்டு கலைச்சிருக்காங்க. உங்கள் கருத்து என்ன சார்?
அதாவது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய முன்னாள் சிஏ அதிகாரியான கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் ரிசர்வ் வங்கியின் முன்னாள் கவர்னர் ரகுராம் ராஜன் அவர்களும் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி வரையிலும் இந்தியாவில் 90 முறை மாநிலங்களை 356 பயன்படுத்தி டிஸ்மிஸ் செய்துள்ளது. திமுக ஆட்சியை 3 முறை டிஸ்மிஸ் செய்துள்ளது. இப்படி மிகப்பெரிய மோசமான ஒரு சூழ்நிலை கையாண்டதனால் காங்கிரஸ் கட்சி வீழ்ச்சி காரணம். ஆனால் இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி, அது வாஜ்பாய் அரசும் சரி, பிரதமர் மோடி அரசும் சரி, எந்த மாநிலத்தையும் ஆட்சியை டிஸ்மிஸ் செய்யவில்லை. இதிலிருந்தே பார்க்க வேண்டும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை எவ்வளோ மோசமான ஒரு நிலைப்பாடில் அவங்க வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க என்பது மிகப்பெரிய பொருளாதார வல்லுநர்களே கூறியிருக்கிறாங்கன்னா இதுக்கு மேலே என்ன விட்னஸ் தேவை? ஆகவே காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பல மாநில அரசுகளை டிஸ்மிஸ் செய்வார்கள், மிரட்டப்படுவார்கள். மிக மோசமான நிலைப்பாடு வந்துவிடக்கூடாது என்பது 90 முறை இவர்கள் சுதந்திரம் கிடைத்திலிருந்து 2012 ஆட்சி பல மாநில ஆட்சிகளை டிஸ்மிஸ் செய்துள்ளார்கள். இந்த நிலைப்பாடு இந்தியாவில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் இந்தியாவுடைய முன்னாள் பொருளாதார வல்லுநர்கள் கூட மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இது ரொம்ப உன்னிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம். காரணம், ரகுராம் ராஜன் அவர்களும் அரசியல்வாதி கிடையாது, சிஏவான கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் அரசியல்வாதி கிடையாது, பொருளாதார நிபுணர்கள். இந்த நாட்டினுடைய உலக அளவில் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனைகள் ரிசர்வ் வங்கியுடைய கவர்னர் தான் ரகுராம் ராஜன். அவர்களும் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ மக்களுடைய மனநிலையை தான் அவர்கள் பிம்பமாக எடுத்து காட்டியுள்ளார்கள். 90 முறை ஆட்சி செய்த, டிஸ்மிஸ் செய்த காங்கிரஸ் கட்சி தேவையா? இந்தியாவில் மக்களுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி 2024 பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்தியா 3வது பொருளாதார நாடாக ஆகும் என்பது ஜிடிபியுடைய கணக்கு. நேற்று காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் ஒருவரான ப. சிதம்பரமே அதை மேற்கோள் காட்டியிருக்கிறார். ஆகவே மக்கள் இதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலங்கள். தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக எதை வேண்டுமானாலும் காங்கிரஸ்கள் பொய் மூட்டையை அள்ளி வீசுவார்கள். அந்த பொய் மூட்டையெல்லாம் தவிடு பொடி ஆக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆக்கும் என்பதும் மக்களுடைய மனநிலை தான்.
சார், இப்போ விசிகா சார்பாக பார்த்தீங்கன்னா நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு அம்பேத்கர் சுடர் விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. அது வந்துட்டு தகுதியானவரா என்னன்றதை கொஞ்சம் கூறுங்க சார். அதை விசிக கட்சி தான் அறிவிக்கிறாங்க, தமிழக சார்பாக அறிவிக்கல.
நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு அம்பேத்கர் விருது கொடுத்துள்ளது ஒரு அரசியல் கட்சி தான் கொடுக்குது. இது வந்து மத்திய அரசு கொடுக்கல அல்லது மாநில அரசு கொடுக்கல. நீங்கள் மத்திய அரசோ மாநில அரசோ கொடுத்தா தான் அதுக்கான எதிர்மறையான கருத்துக்களை சொல்ல முடியும். ஒரு அரசியல் கட்சி கொடுக்கறதுல வந்து நம்ம அதிலிருந்து தலையிட முடியாது, அது அவங்களுடைய சொந்த விருப்பம். ஆனால் இதில் ஒரு அரசியல் சூட்சமம் உள்ளது. காரணம் என்றால் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்த பிரகாஷ் ராஜ் தொடர்ந்து பாஜகவை ஒரு ரொம்ப வக்கிரமான இதில் வந்து விமர்சிச்சிருக்காரு.
ம்.
ஸோ அந்த விமர்சனத்துக்கு இன்னும் வரும்போது பிரகாஷ் ராஜுக்கு அந்த விருது கொடுக்கறதுனால அதன் மூலம் கர்நாடகா மாநிலத்தில் விடுதலை சிறுத்தையை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பை உருவாக்கலாம் என்ற ஒரு மனநிலையும் உள்ளது.
ம்.
கர்நாடக மாநிலத்தில் விடுதலை சிறுத்தையை கட்டமைப்பான ஒரு நிலைப்பாடு உருவாக்க வேண்டும் என்ற மனநிலை உள்ளது. ஆகவே பிரகாஷ் ராஜுக்கு இந்த விருதை கொடுக்க வேண்டும். இந்த விருதை கொடுக்க போனால் பல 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 அரசியல் கட்சிகள் சர்ச்சையான பேச்சுகளையும் பேசுவார்கள் என்ற நிலைப்பாடு தான் விருது கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆகவே அந்த விருது என்பது மீண்டும் சொல்கிறேன், விடுதலை சிறுத்தையினுடைய கட்சியினுடைய சொந்த முடிவு என்பதை தவிர்த்து அந்த விருது அரசாங்கமோ மத்திய அரசோ மாநில அரசோ கொடுக்கவில்லை.
ம்.
ஆக அதை பற்றி நம்ம கமெண்ட்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட ஓய்வெடுப்பதற்காக கொடைக்கானல் சென்றிருக்காரு சார். அங்க வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து விளையாட்டு சம்பந்தமான நடவடிக்கையும், மனைவி அவர்கள் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு வந்து சென்றிருக்கார். அது வந்துட்டு அவங்களோட அரசியல் வாழ்க்கையை வந்துட்டு தெளிவாக இப்பயே தெரிகிறது. உங்க கருத்து என்ன சார்?
அதாவது பொதுவாக ஒரு அரசியல் தலைவர்களோ அல்லது சாமானிய ஒரு குடும்பத்தில் உள்ளவர்களோ பிக்னிக்கு போவாங்க, டூரு போவாங்க, பிக்னிக் போவாங்க, டூரு போவாங்க, ஓய்வெடுக்க போவாங்க. அந்த ஓய்வெடுக்க போகும்போது விளையாடுவது, 4 வருடம் இருந்து பேசுவது, அங்குள்ள நண்பர்களை அழைத்து பேசுவது. பொதுவாக ஒரு அமைச்சரை மத்திய அரசோ அல்லது மாநில அரசோ ஒரு பதவியில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் ஓய்வெடுக்க போகும்போது சும்மா அனுப்ப மாட்டாங்க. பல ரெக்கார்டுகள், பல ஆய்வகங்கள், பல எண்ணங்கள். உதாரணத்துக்கு திமுக 2021 ஆட்சியை அமைச்சோர்னா ஆட்சி மெஜாரிட்டி வந்தோன்னா ஆட்சி திமுக தான் அமைக்க போகுது. உடனடியாக கொடைக்கானலில் இருக்கிற அவர்கள் வீட்டுக்கு வந்து அங்கே உள்ள அவங்களுடைய கெஸ்ட் ஹவுஸில் வந்து சபரீசன் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் mkstalin அவர்களும் குடும்பத்தோடு அங்கே இருந்து அங்கே தான் அமைச்சர் பட்டியல் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்தாங்க. அதுவும் பிறகு இப்போ தான் அவர் போகிறாரு. ஆக்சுவலாக திட்டம் வந்து மாலத்தீவு போகிறது மாதிரி தான் இருந்தது. மக்கள் மத்தியில் கடுமை எதிர்ப்பு. ஏன்னா மாலத்தீவு என்பது நம்முடைய இந்தியாவுக்கு எதிரான ஒரு கருத்தியல் உள்ள இருக்கிறாங்க. இப்போ வந்திருக்க மாலத்தீவு அரசு சைனாவுடைய ஏஜெண்டாக இருக்கனால நம்ம அதை பற்றி கருத்து என்பது வேறு, நாட்டுப்பற்று என்பது வேறு. ஸோ இந்தியாவில் வந்து பொதுமக்கள் மத்தியிலையும் ஊடகங்கள் வாயிலையும் கடுமையான எதிர்ப்பு இருந்தது முதலமைச்சர் மேலே. அந்த எதிர்ப்பை அந்த எதிர்ப்பை மேற்கோள் காட்டி நம்ம அங்கே வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் கொடைக்கானலில், உள்ளூர் கொடைக்கானலில் இது போயிருக்காரு. இப்போ அதில் விளையாடுவது என்பது அவருடைய அவங்க அது சுந்தரம், அதில் நம்ம அவங்க வந்து தலையிட இது பண்ண முடியாது. முதலமைச்சருடைய துணைவியார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஒரு சிறந்த ஆன்மீகவாதி. இன்னும் சுருக்கமாக சொன்னால் தமிழ்நாட்டில் வந்து ஹிந்து சமய அறநிலையத்துறையாக அமைச்சராக அவரை போடலாம். தெலுங்கானா மாநில சந்திரசேகராவுடைய மகள் எப்படி கவிதாவுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்களா இல்லையா? அதே போல் அவங்க குடும்ப ஆட்சி, குடும்ப அரசியல் பண்ணுறாங்க. துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கெல்லாம் உண்மையிலே அறநிலையத்துறை அமைச்சர் கொடுக்கலாம். காரணம், எங்கே போனாலும் நாத்திகம் பேசக்கூடிய அவங்களோட குடும்பத்தார், முதல்வர் அவர்கள், மகன் உதயநிதி அவர்கள்லாம் முழுக்க முழுக்க நாத்திக சிந்தனையாக இருந்து ஹிந்து மத துவம்சம் செய்து சிறுவாய் மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக அந்த சிறுவாய் மக்களுக்கு எவ்வளோ சோப்புலாம் போடணுமோ அவங்கள மனசை குளிர்பாட்டி பண்ணுறாங்க. பெரும்பான்மை மக்களுடைய பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. சிறுவாய் மக்களுடைய பண்டிகைக்கு அந்த அவங்களுடைய ஆவின் நிறுவனத்தில் வாழ்த்து சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடில் வந்து ஒரு ஆன்மீக சிந்தனையை வளர்த்துக் கொள்கின்றார் நம்முடைய மதிப்புக்குரிய துர்கா ஸ்டாலின் அவர்கள். அதிலும் பூம்பாறை, கொடைக்கானல் பூம்பாறை என்பது ஒரு வரலாற்று புகழ்மிக்க கோயில். ஏன்னா போகரும் அவருடைய சீடர் புலிப்பாணி சித்தரும் இப்போ அந்த கோயில் கட்டினாங்க. 3000 ஆண்டுகளுக்கு முந்தைய பழைய கோயில். பழனி தண்டபாணி முருகன் கோயிலை கட்டின அந்த போகர் தான் அங்கேயே அந்த கோயிலை கட்டின பண்ணது. அந்த பூம்பாறையில் வந்து அந்த முருகன் கோயிலில் நீங்கள் சாதாரண ஆள்லாம் போக முடியாதுங்க. அவர் அழைக்கணும், அவர் அழைச்சா நீங்கள் போக முடியும். இயற்கையான ஒரு இது, உண்மையான கிராமங்கள். அந்த கிராமத்து மக்கள் பார்த்தீங்கன்னா அங்கே கேரட்டு, பூண்டு இதை தான் விவசாயம் பண்ணி வாழ்க்கையை ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மக்கள் எவ்வளோ பொருளாதார கஷ்டத்தில் இருக்கிறாங்க என்பது ஆட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் போனால் அப்போ தான் மனிதனுடைய அந்த உணர்வுகள் தெரியும், கஷ்ட நஷ்டங்கள் பற்றி தெரியும். ஸோ ஒரு அமைச்சர், முதலமைச்சருடைய துணைவர் அவர் போயிருக்காங்க, ஒரு ஆன்மீக சிந்தனையில் போயிருக்காங்க. இன்றைக்கி எல்லா பத்திரிகைகளும் அது வெளியே வந்திருக்குது. ஸோ பூம்பாறை முருகன் கண்டிப்பாக தமிழ்நாட்டிலும் விரைவில் ஒரு சனாதன ஆட்சியும் கொண்டு வர வேண்டும். நாத்திகம் மறைந்து ஆத்திக சிந்தனை தமிழகத்தில் வர வேண்டும். அது வெகு தூரம் இல்லை என்பது அதோடைய எனக்கு கருத்தை பதிவு பண்ணுறேன். அதே நேரத்தில் வந்து துர்கா ஸ்டாலின் அவர்களும் பொதுவாக நீங்கள் அதிமுக ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக இருக்கின்ற போது பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மாவின் தோழி சசிகலா அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு இருப்பாங்க. குறிப்பாக சென்னையிலெல்லாம் குறிப்பிட்ட கோயிலில் ரெகுலராக போயிட்டு இருப்பாங்க. அதே போல் வந்து துர்கா ஸ்டாலின் அவர்களும் தன்னுடைய குலதெய்வம் கோயில் கூட இப்போ சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடத்திருக்காங்க. மிகப்பெரிய ஆன்மீக சிந்தனைகள் அவங்க வீடுலெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆச்சாரத்தோடு தான் எல்லாமே பண்ணுறாங்க, ஆன்மீக சிந்தனையாக பண்ணுறாங்க. ஆனால் அதே நேரத்தில் தலைமை அவங்களுடைய குடும்பத்தில் முதலமைச்சர் மகன் எல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஹிந்து மத விரோதமான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஸோ எப்பொழுதுமே ஒரு விஷயம் கேளுங்க, இந்தியாவில் பெரும்பான்மை மக்கள் இருப்பது வரையில் தான் நாம் சாமி கும்பிட முடியும், ஆன்மீக சிந்தனை உருவாக்க முடியும். நாம் இப்போ பாகிஸ்தானில் போய் சாமி கும்பிட முடியாது, நம்ம போய் ஆப்கானிஸ்தானில் சாமி கும்பிட முடியாது, நம்ம போய் பங்களாதேஷில் சாமி கும்பிட முடியாது. பாகிஸ்தானில் பாருங்கள், 96% இஸ்லாமியர்கள்.
4% மட்டும் தான் சிறுபான்மை மக்கள். அங்கே சிறுபான்மை மக்கள் 2% ஹிந்துஸ், 2% கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. எந்த அரசு துறையிலையோ அல்லது அவங்களுடைய நியாயங்கள் எங்கேயுமே எடுபடாத ஒரு சூழ்நிலை உள்ளது. இந்த சூழ்நிலை இன்னும் 25 ஆண்டுகள் கழித்தால் இந்தியாவிலும் வராது என்பது சொல்ல முடியாது. ஆகவேதான் இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக மத துவம்சம் செய்கின்றது. அந்த மத துவம்சம் செய்கின்ற விஷயத்தில்தான் பிரதமர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களெல்லாம் இதனுடைய சூழ்ச்சம் என்ன, காங்கிரஸ் எதுக்காக இந்த சதி வேலையை பின்னுகின்றது என்பது மக்களிடம் வெளிச்சம் போட்டு காட்டுகின்றார். இதில் ஐஎன்டிஏ கூட்டணியில் ஐயோ இப்படி பண்ணுறாளா அப்படி பண்ணுறாளா, பிரதமர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் 25 ஆண்டுகள் கழித்து நமக்கு இந்த பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்பது ஒரு அசரீர் குரல் போல்தான் அவர் பேசுகின்றார். அவர் பேச்சு அனைத்தும் யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது மணி அடித்து சொல்லுகின்றார். ஆகவே இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் இது ஒரு குருஷோத்திர போரான ஒரு தேர்தல். இந்த 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் இந்தியாவில் உள்ள தீய சக்திகள் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள தீய சக்திகளுடன் கூட்டு சேர்ந்து வெளிநாட்டு தீய சக்திகளான ஹிண்டன்பர்க், பிபிசி, ஐரோப்பிய யூனியன் மிஷன் எல்லாம் கூட்டு சேர்ந்து பாஜக வந்துவிடக்கூடாது, பாஜக வரக்கூடாது என்ற நிலைப்பாடு. ஆனால் அதே நேரத்தில் இந்தியாவில் ஐஎன்டிஏ கூட்டணியில் அங்கு வைக்கக்கூடிய மாநில குடும்ப ஆட்சி நடத்தக்கூடியவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருவேளை 2024 பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பிராந்திய கட்சிகளை ஒழித்து விடுவாங்க, எல்லா மாநில ஊழல் நடக்கங்களையும் வெளுத்து எடுத்து வெளியே விட்டுருவாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே சட்டம் எல்லாம் வரும், ரெண்டு கட்சி தான் இந்தியாவில் இருக்கும், ஒன்று ஆளுங்கட்சி ஒன்று எதிர்கட்சி தான் இருக்கும், ஸோ மாநில கட்சிகளும் ஒழிக்கப்படும் இந்த என்று இவங்களுக்குள்ளேயே ஒரு கற்பனை. 5 குடர்கள் சேர்ந்து யானையை வர்ணிப்பாங்க தெரியுமா, கிராமத்தில் பழமொழி உண்டு. அதே போல் 2024 பிஜேபி வந்தால் இந்த மாதிரிலாம் இவங்க செய்வாங்களோ செய்ய மாட்டாங்களா, செஞ்சுட்டா நம்ம நிலைமை என்ன என்னுள்ள கற்பனை இது பண்ணி இருக்கிறாங்க. அந்த கற்பனை வளையத்துக்குள் கற்பனை சிந்தனை இருக்கின்ற காரணத்தினாலும் ஐஎன்டிஏ கூட்டணிகள் பொம்மலாட்டம் போல் அங்கங்கே பிரச்சாரத்தை மோசமான அளவுக்கு அவங்க பிரச்சாரத்தை கையாளுறாங்க. அந்த பிரச்சாரத்தை கையாளக்கூடிய விதத்தை அந்த சூழ்நிலையை பார்த்து தான் பிரதமரும் எதிர் பிரச்சாரம் செய்கின்றார். பிரதமர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை அதனுடைய பதில்களும் நான் எப்படி கொடுக்க வேண்டும் என்று 10 நாள் காத்திருந்தேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ நாடு எங்கேயோ காங்கிரஸ் கட்சி ஐஎன்டிஏ கூட்டணிகள் திசை மாற்றி பயணம் செய்யக்கூடிய நிலைமையும் நாட்டு மக்களையும் தப்பான வழிக்கு கொண்டு செல்வதற்காக ஆயத்தமாக்கி உள்ளார்கள். அந்த ஆயத்தமாக்கிய நிலைப்பாடுகளை பாஜக முறியடித்து உள்ளது. அந்த முறியடித்தின் பேரில் தான் பாஜக பிரதமர் மோடி அவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அங்குள்ள மாநிலத்தில் லோக்கல் பிரச்சனை சொல்கிறாரு. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சைவ பூமி, உங்களோட கலாச்சாரம், உங்களோட பண்பாடு, உங்களோட இசை, இயல், இசை கலைஞர்கள், மகான்கள் எல்லாமே மாறும் ஆட்கள். அதே போல் இங்கே கேரளா போனால் அங்கே உள்ள செட்டப் வந்துடும். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் கலாச்சாரம், மொழி, பண்பாடு இதெல்லாம் மையம் கொண்டு தான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்குது.
காங்கிரஸ் இதெல்லாம் பற்றி கவலையே கிடையாது. எப்படியாவது அவங்களுக்கு ஆட்சிக்கு வரணும். ஆட்சிக்கு வந்து 5 வருஷமாக இருந்துட்டு வாரம் ஒரு நிழல் பிரதமரும் ஆண்டு ஒரு நிஜர் பிரதமரும் வச்சு இந்தியாவை எவ்வளோ மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்படணுமோ அந்த தள்ள வேண்டும். தங்களது மீதில் பதியப்பட்டுள்ள வழக்குகள் அனைத்தும் ரிலீஃப் பண்ண வேண்டும். இந்த நாடை பற்றி அவர்களுக்கு கவலை கிடையாது. சிறுபான்மை மக்களை பற்றி காங்கிரஸுக்கு கவலை கிடையாது. காங்கிரஸ் கட்சி சிறுபான்மை மக்களை ஒரு ஓட்டு வங்கிக்கு மட்டும்தான் பயன்படுத்துகின்றது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அனைத்து மக்களையும் ஒரு குடையின் கீழ் எப்படின்னா எம்ஜிஆர் பட ஒரு தாய் மக்கள் நாம் என்றோம் அந்த மாதிரி சிந்தனையை தான் பாஜக கொண்டுள்ளது. பாஜக ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிரானது அல்ல. அந்த எதிரானது என்ற சிந்தனையை ஓட்டுக்காக காங்கிரஸ் பொய்யான பிரச்சாரம் செய்து வருகின்றது. இதை ஒருபோதும் மக்கள் நம்ப மாட்டார்கள். மக்கள் பாஜகவினுடைய தாமரையை மலர வேண்டும் என்ற நிலைப்பாடு அவருடைய இதயத்தில் வந்துவிட்டது.
தொடர்ந்து பேசுவோம். தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.